வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இருநூறு இடங்களுக்கு மேல திமுக வெற்றி உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஆறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் India Today versus sir India Today and C voters அவங்களோட கருத்து கணிப்புகள்லேருந்து தெரிய வருது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், சாரி இரநூறு நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இருநூத்தி ஆறு இடங்கள்ல திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவது இருபது இருபத்தஞ்சு இடங்கள்ல தான் வந்து திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அதிமுகவால் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னும் இருபத்தி மூன்று இடங்கள், இருபது பிளஸ் ஆறு, ஆமாம் இருபத்தி மூன்று இடம், இருபதுலேருந்து இருபத்தி மூன்று இடங்கள் திமுகவுக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பழைய டேட்டா வச்சிருக்கோம். பழைய டேட்டாவில் எந்தெந்த இடங்கள் அந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அந்த பழைய டேட்டாவோட தான் போடுறேன். பட் எங்கெங்கே ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தொம்போது இடங்கள்ல அதிமுக வெற்றி பெறும், நூற்றி எண்பத்தி மூன்று இடங்கள்ல திமுக வெற்றி பெறும், இரண்டு இடங்கள்ல tvk வெற்றி பெற வாய்ப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். ஆனால் அதில் கிட்டத்தட்ட இருநூறுலேருந்து இரநூத்தி ஆறு இடங்கள் வரைக்கும் திமுக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது சமீபத்தில் வந்திருக்கிறது. இது வந்து கள நிலவரம். நான் இந்த பழைய டேட்டா போடுறேன், புது டேட்டா நம்ம நாளைக்கு நாளைக்கு திருப்பி போடலாம். இந்த பழைய டேட்டால திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆறு இடங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஏழு இடங்களுமே வந்து திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல திருவள்ளூர், திருவள்ளூர்ல எட்டு பிளஸ் ரெண்டு அப்படின்னு சொன்னோம். எட்டு இடங்கள் திமுக, இரண்டு இடங்கள் அதிமுக அப்படின்னு. அதுல எட்டு இடங்கள்ல ஒன்பது இடங்கள் திமுக வெற்றி பெற வாய்ப்பு, ஒரு இடங்கள் தான் ஒரு இடம் தான் வந்து அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு திருப்பூர், திருப்பூர்ல ஆறு பிளஸ் ரெண்டு அப்படின்னு போட்டிருந்தோம். ஆறு திமுகவிற்கும் இரண்டு தொகுதிகள் வந்து ஏடிஎம்கேக்கும் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தோம். அதுலேயுமே ஒரு தொகுதி குறைய வாய்ப்பு இருக்குது அதிமுகவிற்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல இரண்டு இடங்கள் தஞ்சாவூர்ல கிடைக்கும்னு போட்டிருந்தோம். ரெண்டுல ஒரு இடம் தான் கிடைக்கும் அதிமுகவிற்கு, எட்டு இடங்கள் திமுகவிற்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தேனியில இரண்டு பிளஸ் இரண்டுன்னு சொல்லி மூணு திமுக ஒரு Admk அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. அதே போல சிவகங்கையில நாலுமே திமுக தான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. சிவகங்கையில ராமநாதபுரம் மூணு தொகுதிகளுமே திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதே போல புதுக்கோட்டையில ஐந்து தொகுதிகள் திமுகவும் ஒரு தொகுதி வந்து அதிமுகவுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நிறைய இடங்கள் அவங்களுக்கு பறி போகிறது. பெரம்பலூர் ஒரு தொகுதி திமுக தான், நீலகிரியில மூன்று தொகுதிகளுமே திமுக தான் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதே போல நாகப்பட்டினத்துல ஐந்து தொகுதிகளுமே திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்ங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம்.
ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது தான். பாஜகவோட சேர்ந்தது தான். கரூர்ல நான்கு தொகுதிகளுமே because of Senthil Balaji அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கன்னியாகுமரியில் ஆறு தொகுதிகளுமே திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று ஒரு தொகுதி கூட அதிமுக கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். காஞ்சிபுரம் நான்கு தொகுதிகளுமே திமுக அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். திண்டுக்கல்ல ஒரு தொகுதி அதிமுக, ஆறு தொகுதிகள் திமுக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் அங்கேயும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஈரோடு ஒன் பிளஸ் செவன் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருவாரூர் நான்கு தொகுதிகளுமே திமுக. அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஆறு தொகுதிகள், ஆறு தொகுதிகளுமே திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. நம்ம இதெல்லாம் டேட்டாவை மாற்றி போடலாம். கரு வேலூர்லேயே ஐந்து தொகுதிகளுமே திமுக வெற்றி பெறத்தான் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு அமைச்சருக்காக அந்த ஒரு தொகுதி சொல்லியிருந்தோம், பட் அதுவுமே அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இருக்கு. அதே போல் விழுப்புரமும் ஏழு தொகுதிகளும் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் செங்கல்பட்டுமே ஆறு பிளஸ் ஒன்று, அங்கே ஒரு தொகுதி வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சி நாலு தொகுதிகளுமே திமுக. சேலம் ஐந்து மூணுன்னு போட்டாலே அஞ்சு ரெண்டு தான் வருங்க, அஞ்சு ரெண்டு தான் வரும். அதே போல் நாமக்கல்ல மூணு மூணு போட்டிருந்தோம், அங்கே அஞ்சு ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நாலு ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. நாலு திமுக, இரண்டு அதிமுக. அதே போல் திருநெல்வேலியில் மூணு அதிமுக போட்டிருந்தோம், அது ரெண்டு அதிமுக மூன்று வந்து திமுக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்துடும். அதே போல் கோயம்புத்தூர்ல ஐந்து வந்து ஐந்து தொகுதிகள் அதிமுகவும் நான்கு தொகுதிகள் திமுக, ஒரு தொகுதி விஜய்க்கும் கொடுத்தோம் இல்லையா. இதுல கிட்டத்தட்ட ஏழு தொகுதிகள் வந்து ஏழு தொகுதிகள் வரைக்கும் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இரண்டு தொகுதிகள் தான் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி தான் கலர்ச்சிகள் இருக்குங்க. திருச்சிராப்பள்ளி பொறுத்தவரை ஏழு பிளஸ் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம். பட் அதில் வந்து திருச்சிராப்பள்ளியில மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா ஒரு தொகுதி தான் திமுக இது அதிமுக கிடைக்கும், எட்டு தொகுதிகள் வந்து திமுக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல மயிலாடுதுறை இரண்டு தொகுதிகளுமே திமுக இருக்குதான். அதே போல மதுரை மதுரையில் இரண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதி தான் அதிமுக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏழு தொகுதிகள் திமுக, ஒரு தொகுதி vijay கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா vijay அங்கே நிற்க போறார் அப்படின்னு சொன்னதுனால அது. அதே போல கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியில் ஒரு தொகுதி தான் அதிமுக, மீதி நான்கு தொகுதிகளும் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. ராணிப்பேட்டையில் நாலு தொகுதிகளுமே திமுக தான், அது அப்படியே தான் இருக்கு. திருப்பத்தூர் நான்கு பிளஸ் ஒன்று தான் சொல்லியிருக்கோம், அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து தருமபுரி நாலு பிளஸ் ஒன்று தான். ஆமாம். கடலூர் எட்டு பிளஸ் ஒன்று கொடுத்துருந்தா ஒன்பது தொகுதியிலுமே திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. சென்னையில் பதினாலு நாலு கொடுத்தோம் இல்லையா, பதினாறு ரெண்டு தான் சென்னையில் கிடைக்கும். அந்த ரெண்டே டவுட்டாக இருக்குது, ஒன்று ஜெயக்குமார், இன்னொன்று டி நகர். இந்த ரெண்டுமே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் மற்றபடி வேற எந்த தொகுதி ஒரு தொகுதி கூட அவர்கள் வாங்க முடியாது. பதினாறு தொகுதிகள் திமுக வெற்றி பெறும் சென்னையை பொறுத்த வரைக்கும். இதுதான் கள நிலவரம்.
தேர்தல் இதில் நம்ம போட்டிருக்கிறதுல இருபத் இருபதுலேருந்து இருபத்தைந்து தொகுதிகள் தான் இந்த அதிமுக கிடைக்கும். இரநூறுலேருந்து இரநூத்தி ஆறு தொகுதிகள் திமுக கிடைக்கும். ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தாங்க கலெக்ஷன் இருக்கு. இதுதான் நம்ம ஏற்கனவே அந்த பழைய டேட்டாவை போட்டிருக்கேன். புது டேட்டாவோட நம்ம நாளைக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் புதிய வீடியோ போடுவோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இரநூறு இடங்களில் திமுக வெற்றி பெறுவதற்கான வா வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு C voters plus India Today வந்து ஒரு கணிப்பை முந்தா நாள் வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இதில் இருக்கிற களச்சூழலை வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க. ஏன்னா கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி போடும்போது திமுகவுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள்னு சொன்னாங்க. இந்த முறை நாற்பத்தி எட்டு சதவீதம். அதுக்கடுத்து ஒரு மூன்று அல்லது நான்கு சதவீதம் வந்து vijay கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல ஒரு நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து அவருக்கு வருது. அதுதான் அந்த ஒன்பது சதவீதம். இவர்கிட்ட இருந்து ஒரு பர்சன்டேஜ் வரும், ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வரும் நாம் தமிழர். ஸோ இந்த பத்து பதினோரு சதவீத வாக்குகளே அவர் இது vijay பெறுவார். அப்போ இவரோட நாம் தமிழர் கட்சியோட இது வந்து சுத்தமா குறையிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. அப்படி குறைஞ்சது அப்படின்னா அதுவும் இவருக்கு விஜய்க்கு தான் வருங்க. ஸோ இப்படி கூட்டி கட்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு இடங்கள், சாரி முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை அதிமுக பெறும். அதே போல முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை அதிமுக பெறும். நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் வந்து திமுக பெறும். இவர் எட்டுலேருந்து பன்னெண்டு சதவீத வாக்குகள் vijay, ஒரு நாலுலேருந்து ஆறு சதவீத வாக்குகள் நாம் தமிழர் கட்சி. ஸோ இப்படிதான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது இதுதான் வர்ற தேர்தலில் கிடைக்கும் அப்படிங்கிறத சி ஓட்டர்ஸ் எடுத்திருக்காங்க. இது ஆகஸ்டா, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. ஜனவரியில் எடுப்பாங்க. பிப்ரவரி பாஞ்சாம் தேதி திருப்பி இன்னொரு கருத்து கணிப்பு கொடுப்பாங்க. அதுதான் தேர்தலுக்கான ஒரு ஃபைனல் கருத்து கணிப்பாக இருக்கும் India Today and C voters. So அதில் இன்னும் நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். அந்த தகவலின் அடிப்படையில் நம்ம இன்னும் நிறைய கன்ஃபார்ம்டாக பேசுவோம். பட் இப்போதைக்கு திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருப்பதாகத்தான் அந்த கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் போயிடலாமா? Kannan, welcome Kannan. No doubt D M K will clinch அப்படிங்கிறாரு. எஸ், நம்ம இளைய தளபதி வெர்சஸ் முதிய தளபதி. D M K will win but will form minority government. வாய்ப்பே கிடையாதுங்க. நூத்தி எண்பதுலேருந்து இரநூத்தி ஆறு இடங்கள் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல எப்படி மைனாரிட்டி கவர்மெண்ட் வரும்? அவங்க தனித்தே வந்து நூத்தி நாற்பது இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைனாரிட்டி கவர்மெண்ட்லாம் வாய்ப்பே இல்லை. நம்ம இதை திருப்பி ஏப்ரல் மே அதை பேச தானே போறோம். அப்ப நம்ம பேசிப்போம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க நான் என்ன சொன்னேன்னு. மைனாரி அதாவது இளைய தளபதி வெர்சஸ் முதிய தளபதினு போடுறீங்களா? அப்ப விஜய்க்கு என்ன வயசாகுது? இருபத்தெட்டா இல்ல இருபத்தி ரெண்டா இல்ல பதினெட்டா இருக்குமோ? ஏங்க அவருக்கும் ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க. அவரு அவர் இன்னும் இளையவர் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
அநியாயத்துக்கு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு பாக்குறேன். vijay அவர்களும் வயசாயிடுச்சுங்க, அவரும் முதிய தளபதி தான் இப்போ. அவரும் இளைய தளபதி, இளைய தளபதி சிவகார்த்திகேயனை கொண்டு போய் கொடுங்க, அது வேணா சரியா இருக்கும். அவருக்கெல்லாம் கிடையாது இப்போ, அந்த பட்டெல்லாம் போயிடுச்சு. சரிங்களா? ஸோ திமுக வெற்றி உறுதியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன. ஸோ அந்த முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது இன்னும் குறைய வாய்ப்பு இருக்குது அதிகமாக. ஏன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, அதை நம்ம சொல்லுவோம். என்னை பொறுத்தவரைக்கும் பாஜக அந்த நான்கு இடங்கள் முதல்ல வெற்றி பெற்றார்களே, அதில் இரண்டு அல்லது மூன்று இடங்கள் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. மீதி இடங்கள் வந்து அதிமுக கிடைக்கும். பதினெட்டுல இருந்து இருபத்தோரு இடங்கள் நிச்சயமா கிடைக்கும் நம்புறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு நாளை சந்திக்கிறேன் நம்புறேன். Thank you all bye.